தாவீது ஒரு சின்ன காரியத்தை செய்யணும்னாலும் என்னதான் செய்வான்? ஆண்டவரிடத்துல கேட்பான், தேவனிடத்துல விசாரிப்பான். சவுலும் அவன் குடும்பமும் வர வர வீழ்ச்சி அடைந்தார்கள். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த சவுல் எந்த சூழலிலும் தேவனை தேடுவதே இல்லை. தனக்கு பேர் உண்டாக வேண்டும், தனக்கு மரியாதை உண்டாக வேண்டும், தன்னுடைய பெயர் உயர்த்தி பிடிக்கப்பட வேண்டும், ஜனங்களுக்கு முன்பாக என்னுடைய பெயர் அவமானப்பட்டு போகக்கூடாது. அதுதான் அவனுக்கு முக்கியமா தெரிஞ்சது. விளைவு, வர வர பின்னோக்கி சென்று கொண்டே இருந்தார்கள். வர வர அவர்கள் பலவீனப்பட்டு போனார்கள். தாவீதும் அவனுடைய குடும்பமும் வளர்ச்சி அடைந்தது. காரணம், அவன் எப்பொழுதும் தேவனோடு இருந்தான். எதை செய்யணும்னாலும் ஆண்டவர்கிட்ட கேட்பான். எதுக்குனாலும் ஆண்டவர்கிட்ட பதில் வாங்காம அவன் செய்ய மாட்டான், போக மாட்டான். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய ஆலோசனை எங்கிருந்து வருகிறது? நாம் எந்த வார்த்தையை கேட்டு நாம முடிவெடுக்கிறோம்? எந்த காரியத்தை முன்னிட்டு நாம் ஒரு காரியத்தை, ஒரு விஷயத்துல நாம டிசைட் பண்றோம்? தாவீது ஆண்டவர் சொல்லாம எதையுமே செய்ய மாட்டான். அவனுடைய வாழ்விலே அவன் தவறினான், அவனும் வீழ்ச்சி அடைந்தான், உண்மைதான். ஆனாலும் அவன் எங்க விழுந்தான் அங்கே எழுந்து நிற்க அவனால முடிந்தது. காரணம், அந்த நேரத்திலையும் கர்த்தர் தன்னை விட்டு போய்விடக்கூடாது என்பதிலே அவன் உறுதியாயிருந்தான்.